om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்கும் இந்த நிமிஷத்திலேயே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கை அழகாய் மாறும்படியும் நான் செய்ய போகிறேன். சில நேரங்களில் வாழ்க்கை அப்படிதான், தாங்க முடியாத அளவுக்கு உனக்கு கஷ்டங்களையும் மன வருத்தங்களையும் கொடுத்து உனக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். அப்போதெல்லாம் என் சாயப்பா என்னை சோதிக்கிறது மட்டுமல்ல, என்னை எழுப்பி நிப்பாட்டி நல்லபடியாக வாழ வைக்கவும் செய்வார் என்ற அந்த நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. நீ கீழே விழுந்த இடத்த பற்றி கவலைப்பட வேணாம். உன்னை தூக்கி நிறுத்தும் கையாக இந்த சாயப்பா என்னுடைய கரங்கள் நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. தாமதமானாலும் ஒருபோதும் தவறு நடக்காது. என் அருளின் மூலமாக உனக்கான வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என்னடா வாழ்க்கை இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் நீ உயர்ந்து வளர்ந்து ஜெயிப்பதற்கு என் ஆதரவு எப்போதும் இருக்கும். இப்போதைக்கு உன் கஷ்டங்கள் பெருசாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் என் அருளால் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ விரும்பினது கிடைக்கலையேன்னு சொல்லி கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் என் ஆதரவின் மூலமாக, அருளின் மூலமாக நீ விரும்பியதை விட சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுப்பேன். எந்த விதத்திலும் தோல்வி உன்னுடைய கடைசி அல்ல. தோல்வி என்பதே வெற்றிக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு சின்ன சோதனை தான். இந்த தோல்வியை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் வரப்போகுது. நம்பிக்கையும் விசுவாசமும் உனக்கு இருக்கும்போது இந்த சாயப்பா கண்டிப்பா உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு சுமையாகவும் பாரமாகவும் இருக்கும் அத்தனையும் சரி செஞ்சு உன் வேதனையை போக்கி உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ அமைதியாக இருந்தாலும் வாழ்க்கை மிகவும் கடினமாக கஷ்டமா பாரமா இருக்கேன்னு தானே யோசிக்கிற. நீ விழுந்த இடம் முக்கியமல்ல. இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை மறுபடியும் தூக்கி நிறுத்தி என் அருளால உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். உன் நிலைமை எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகும். நீ ஒருபோதும் நம்பிக்கையும் மன நிம்மதியையும் விற்றாதே. என் அருளால் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்ல வழிகளை காட்ட போறேன். நீ கவலைப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய உழைப்பை தொடர்ந்து செய்யும் போது அது புனிதமான வெற்றியாக நிச்சயமா மாறும் என் செல்லமே. வாழ்க்கை உன்னை கீழே தள்ளி விடும்போது, உனக்காக எதையுமே செய்யலைங்கிற போது இந்த சாயப்பா உனக்காக வந்து நின்று அனைத்தையும் செஞ்சு கொடுத்து நிச்சயம் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே.
தோல்விகள் வரும், ஆனால் அந்த தோல்வியை தாண்டி நிச்சயமாக நீ ஜெயிக்கிறதுக்கு நான் நல்ல வாய்ப்புகளை உனக்கு கொடுப்பேன். இந்த சாயப்பா கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையாக இருக்கிறாங்களான்னு சோதனை செய்வேனே தவிர, சோதனைகளின் முடிவில் வெற்றியையும் மிக பெருசாக அவங்க கைகளில் ஒப்படைச்சிருவேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. கண்ணீரோடும் களைத்த உடம்போடும் மனசெல்லாம் நொந்து போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காக உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி தரப்போகிறேன். என் அருளின் மூலமாக உனக்கு இருக்கும் அத்தனை தடைகளும் நீங்கி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்ய போகிறேன். உன் வேதனையும் சோதனையும் போக்கி உன் துயரத்தை தாண்டி உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன்னை விட உன் கண்ணீரை நம்பிக்கையாக பார்க்கக்கூடிய இந்த சாயப்பா உன் கண்ணீரை தொடச்சி நம்பிக்கையோடு நீ செஞ்ச எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் செய்ய போகிறேன். இப்போது கஷ்டமாக இருக்கும் உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் உனக்கான வெற்றி வந்து சேரப்போகுது. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது தோல்வி என்பதே உன் வாழ்வில் இருக்காது என் செல்லமே. தாமதமாகும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை அதிசயமானதாக அழகானதாக ஆக்கி தரப்போகிறேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல நேரம் வரும். அது வரைக்கும் பொறுமையாக காத்திரு. என்னடா இது வாழ்க்கையில் எதுவுமே சரியாகலே நீ நினைக்கும் போது உனக்கான அனைத்தையும் நான் சரி செஞ்சு கொடுத்துருவேன். உனக்காக ஒரு அற்புதமான அதிசயமான அழகான வழியை காட்ட போகிறேன். நான் எப்போதும் என்னை நம்பி இருப்பவர்களுக்கு எதுவும் செய்யாமல் சும்மா இருந்துட மாட்டேன்னு செல்லமே. நீ அமைதியாக பொறுமையாக காத்திருக்கும் போது உனக்காக வேலை செய்ய இந்த சாயப்பா நான் களமிறங்கி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். வாழ்க்கை உன்னை கீழே தரையில் தள்ளி விட்டாலும் அந்த தரையிலிருந்து உன்னை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரே சக்தி இந்த சாய்பாபாவின் அருள்தான். தவறு நடந்தாலும் தாமதமானாலும் என் அருள் உனக்கு தடுக்கப்படாது. கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் திசையை மாற்றி அமைச்சு உன் நிலைமையை உயர்த்தி உனக்கு இருக்கும் சோதனைகளை போக்கி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். கூடிய சீக்கிரம் நீ வெற்றியின் உயரத்தை எட்டி பிடிப்பாய் என் செல்லமே. அன்பும் அருளும் கொண்ட இந்த சாயப்பா உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு இரு. என் கருணையும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னை வாழ வைக்கும் சக்தியாக இந்த சாயப்பா இருப்பேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல நேரம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்றாதே. உன் வாழ்க்கை உன்னை தூக்கி நிறுத்ததான் போது.
கடந்த காலம் கஷ்டமாக இருந்தாலும் என் அருளால் உனக்கான அழகான காலத்தை நான் வரவழைப்பேன். என்னை நம்பும் உன் வாழ்க்கையில இப்போதிருக்கும் எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கு தரமான வெற்றியை நான் கொடுக்க போறேன். சமுத்திரம் அலை பாய்ந்தாலும் விண்மீன்கள் மங்கி போனாலும் இந்த சாய்பாபாவின் அன்பும் அருளும் எப்போதும் உன் வாழ்க்கையில நிரந்தரமாக ஒளிருங்கிறத புரிஞ்சுக்கோ. என் பாதம் தொட்டு வணங்கிய உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை நான் கொடுக்க போறேன். நீ விழுந்த இடம் முக்கியம் அல்ல, அங்கிருந்து என் அருளால் எந்திரிச்சு ஜெயிக்க தான் போற. தாமதமான விஷயங்கள் எதுவும் தப்பி போகாம உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு வெற்றி நிரந்தரமாக நிச்சயமாக கிடைக்கும்படி இந்த சாயப்பா செய்வேனேன் செல்லமே. மலை ஏறும்போது கல்லுல கல்லும் முள்ளும் தட்டி விட தான் செய்யும். அதுக்காக பெரிய மலை மீது ஏறும்போது அதை கைவிட்டக்கூடாது தானே. ஒரு பெரிய உயர்ந்த நோக்கமோ லட்சியமோ இருக்கும்போது கல்லும் முள்ளும் தடைகளாக உன்னை தட்டதான் செய்யும், காலை வாரி விட தான் செய்யும். அதனால வாழ்க்கையை வெறுத்துடக்கூடாது. பெரிய மலையினாலே அது கல்லால் ஆனதுதான்றதை ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்க்கையினாலே அது துன்பமும் பிரச்சனைகளும் கலந்ததுதான்றதையும் ஞாபகம் வச்சுக்கோ. துன்பத்தோடு நடந்து ஜெயிக்கிறது தான் வாழ்க்கை. எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து நீ வாழ்க்கையை ஜெயிச்சிடு என் செல்லமே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நான் ஏற்கனவே உனக்கு கொடுத்த அனுபவங்களை வச்சு உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்க நினைச்சாலும் அதே தூரத்தில் வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. அதன் மீது நீ கவனம் செலுத்தும் போது தேவையற்ற விஷயங்கள் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு விலகி போயிடும் என் செல்லமே. உன்னுடைய எண்ணம் போல தான் உன் வாழ்க்கை அமையும். உன்னுடைய வலிமையான எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோட எது நடக்கும்னு நீ நம்புறியோ அதை நிச்சயம் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். நம்பிக்கையோடு நீ என்னிடம் வந்து எதை கேட்டாலும் பிரார்த்தனை செய்தாலும் அதை அழகாக சிறப்பாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துருவேன். உனக்கான அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன்னிடம் வந்து சேர தயாராயிட்டிருக்கு. நீ எதை தேடியும் போக வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில எப்போ எந்த நல்ல காரியம் நடக்கணுமோ அது அனைத்தையும் சிறப்பாக நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் நான் உன் வாழ்க்கையை மகிழ்விக்கும் நாள் வரப்போகுது. இப்போது இந்த தை மாதத்திலேயே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். இந்த புதிதாய் பிறக்கும் தை மாதம் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து சேர்க்க தான் போகுது. என் அருளால் இந்த மாதத்தில் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிரும் என் செல்லமே. எந்த விதத்திலும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் பேசாதே. ஒவ்வொரு பொய்யும் கண்டிப்பாக அதை சொன்னவங்களை ஒரு நாளைக்கு தலை குனிய வச்சே தீரும். நீ எப்போதும் உண்மையவே பேசக்கூடிய பிள்ளையாக இருந்தினா இந்த சாயப்பா உனக்கு நல்லதை செய்வேன்.